கூடலூர் நகர திமுக சார்பில் வீரபாண்டி பிரிவு பேருந்து நிறுத்தம் அருகே பேரறிஞர் அண்ணா படத்திற்கு திமுகவினர் மரியாதை செய்தனர். kovai வடக்கு மாவட்டம் கூடலூர் நகர திமுக சார்பில் வீரபாண்டி பிரிவு பேருந்து நிறுத்தம் அருகே பேரறிஞர் அண்ணாவின் ஐம்பத்தி ஐந்தாவது நினைவு தினத்தை ஒட்டி அவரது திருவுருவப் படத்திற்கு திமுகவினர் மலர் தூவி மரியாதை செய்தனர். முன்னாள் முதல்வர் பேரறிஞர் அண்ணாவின் ஐம்பத்தி ஐந்தாவது நினைவு தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. இதனையொட்டி திமுக சார்பில் பல இடங்களில் அமைதி பேரணி உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக kovai வடக்கு மாவட்டம் கூடலூர் நகர திமுக சார்பில் வீரபாண்டி பிரிவு பேருந்து நிறுத்தம் அருகே பேரறிஞர் அண்ணாவின் உருவப்படத்திற்கு திமுக kovai வடக்கு மாவட்ட செயலாளர் தோ ஆ ரவி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மலர் தூவி மரியாதை செய்தார். கூடலூர் நகர செயலாளர் மற்றும் கூடலூர் நகராட்சி தலைவர் அறிவரசு தலைமை வகித்து கோஷங்கள் போட்டு மலர் தூவினார். துணைத் தலைவர் ரதி ராஜேந்திரன் முன்னிலை வகித்தார். நான்காவது வார்டு செயலாளர் மாரிமுத்து அனைவரையும் வரவேற்றார். தொடர்ந்து அண்ணா புகழ் குறித்து கோஷங்கள் எழுப்பப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் நிர்வாகிகள் மற்றும் நகர்மன்ற கவுன்சிலர்கள் துரை செந்தில்குமார், பாலசுப்ரமணியன், பொன் மாடசாமி, நிர்வாகிகள் வக்கீல் பிரபு, பால்சந்த், வார்டு செயலாளர்கள் கோபால், துரைசாமி, சாமிச்செட்டிப்பாளையம் ரமேஷ், கேஸ் கம்பெனி சுரேஷ், நாகராஜ், முன்னாள் கவுன்சிலர் சுந்தரராஜன், ஜெயச்சந்திரன், காளியண்ணன், நகர்மன்ற கவுன்சிலர்கள் ரேவதி, மணிமேகலை, ரம்யா, சித்ரா, வனிதாமணி, பேங்க் முருகேசன், ராகுல், சாலைவேம்பு குணசேகரன், நகர துணை செயலாளர்கள் செல்வி, கிரேஷி, முன்னாள் துணைத் தலைவர் கோகிலாமணி, மகளிர் அணியைச் சேர்ந்த சுகந்தி, ஸ்ரீனியம்மாள், புஷ்பா, சித்ரா உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு மரியாதை செய்தனர்.